அதாவது வாழ்கிறதே ஒரு சிறப்பான அம்சம். நாம் வாழ்கிறதுக்கு வந்து ஒரு அர்த்தத்தை கற்பிச்சே நம்ம பழகிட்டோம். மனிதர்கள் மட்டும்தான் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை தேடிட்டு இருக்கிறோம். மனித பிறவியை தவிர வேறு எதுவுமே வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தேடுறதில்லை. இந்த வாழ்க்கையே ஒரு அர்த்தமுள்ளதாக தான் இருக்குது. ஒரு அனிமலாக பிறக்கிறோம், ஒரு தாவரங்களாக பிறக்கிறோம், எல்லாமே ஏதோ வகையில் வாழ்ந்துகிட்டு இருக்குது. அது எல்லாமே உலக வாழ்க்கையே வாழ்வை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்குது. அதில் எந்த கஷ்ட கஷ்டமோ நஷ்டமோ ஒன்றுமே கிடையாது. அதே ஒரு ஹாப்பினஸ் தான். வாழ்கிறதுங்கிறதே ஒரு ஹாப்பினஸ் தான். வாழ்கிறதே சிறப்பு. இதில் நான் இப்படி தான் வாழ்வேன், இப்படி வாழக்கூடாதுன்னு சொல்லி தனக்கு தானே முரண்படுறது மனிதர்கள் மட்டும்தான். மற்ற எதுவுமே தனக்கு தானே முரண்படாது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வயசு ஒரு முப்பது வயசு இருக்கும். நீங்கள் இந்த முப்பது வயசில் எந்த ஸ்லாட்டில் நல்லா வாழ்ந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியாக தான் வாழ்ந்துருப்பீங்க. அங்கே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டமாக தான் இருந்திருக்கும். அந்த அஞ்சு வயசுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வயசு ஏற ஏற அந்த பகுத்தறிவு அப்போ தான் பலம் பெறுது. அப்போ தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம், இது வேணும் இது வேண்டாம், நீட்டு சொல்கிறியோ நமக்கு நல்லது தான் வேணும் கெட்டது வேண்டாம்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லி நம்ம வந்து ஒரு ஃபோர்ஸிபிளாக சில இதில் தீர்மானிக்கிறோம். அந்த ஒன்றுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் ஒரு ஹாப்பி இதில் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா அனிமல்ஸு பிளான்ட்டு எல்லாமே அந்த ஒன்றுலேருந்து அஞ்சு வயசுக்குள்ளே இருக்க நம்ம எப்படி இருந்தோமோ அப்படி தான் இருக்கிறாங்க. எந்த மிருகமும் வந்து இந்த மாதிரி பகுத்தறிவோடு செயல்படுறதில்ல. அது வந்து ஒரு ஹாப்பியாக தான் இருக்குது. அவங்க நம்ம அஞ்சு வயசு குழந்தை எப்படி இருக்கிறோமோ அப்படி தான் எல்லா அனிமலும் அப்படி தான் இருக்குது. அது அதுக்கு மேலே வளர முடியாது. அது அப்படி தான் கடைசி வரைக்கும் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அஞ்சு வயசு குழந்த மாதிரியே இருந்து அப்படியே மறைஞ்சு போயிருக்கு. ஹாப்பியாக தான் இருக்குது. அதனால் வாழ்கிறதே வாழ்க்கையினுடைய நோக்கம். வேறு எந்த நோக்கத்தையும் நம்ம கற்பிக்க வேண்டியதில்லை. மனிதர்களாக பிறந்தவங்க வந்து அவங்க வந்து கொஞ்சம் வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணிக்கிடுறாங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் ரெகுலேட் பண்ணுறாங்க. அவங்க வாழ்க்கையை வந்து அவங்க கொஞ்சம் நல்லா ஒழுங்குபடுத்திக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் உயர்ந்த வாழ்க்கைன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் அது வாழ்க்கையினுடைய நோக்கன்ட்டு கிடையாது, ஏதோ கடமைன்னுட்டு சொல்லலாம் ஒழிய வாழ்க்கையினுடைய நோக்கம்னா எல்லாருமே வாழ்க்கையினுடைய நோக்கத்தை தான் நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். மனிதர்கள் மட்டும்தான் இல்லை, மனிதர்கள் மட்டும் சில கடமைகள் மூலமாக எல்லாத்தையும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்தக்கூடிய, அது நல்லா பண்ணணும்னா பரவாயில்ல, அந்த ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு புத்தியை வச்சு சிலதெல்லாம் மோசமான செயல்கள்லையும் ஈடுபட்டுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட சில நல்லது பண்ணுறதோட கெட்டது பண்ணுறதுங்கிற மாதிரி கூட ஆகி போயிடுது. அதனால் அப்படியே பகுத்தறிவை பயன்படுத்தி வாழ்ந்தோன்னு சொன்னால் அந்த பகுத்தறிவுக்கு ஒரு அர்த்தம் உள்ளதாக இருக்கணும், நல்ல வாழ்க்கையாக வாழணும், அப்படி தான் வச்சுக்கிடணும். மற்றபடி எல்லா வாழ்க்கையே சிறப்பானது தான்.